ஆரம்பிக்கிறேன். அறிவரிதான் அனைத்து உலகமுடையான் என்னை ஆளுடையான் புரிய மாமுனிரோ பூந்த சுரும்பார்க்க எழிலார் மங்கை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசைவாடும் உள்ளம்பூதங்குடிதானே. அறிவதரிதான் அனைத்துலகுடையான் என்னை ஆளுடையான் புரிய மாமுனிவாய கூத்தன் மன்னி அமருமிடம் மரிய மலர் மேல் சுரும்பார்க்க எழிலார் மங்கை நடமாட பொறிகொள் சிறை வண்டு இசைவாடும் உள்ளம்பூதங்குடிதானே. கள்ளக்குரலாய் மாவலியை வஞ்சித்து உலகம் கைப்படுத்து கொள்ளை கரத்த போதகத்தின் துன்பம் தவிர்த்த புனிதன்கிடம் உள்ளச் செருவில் கயல் உகழ பழனக்கழனி அதனுள் போய் புள்ளு பிள்ளைக்கு இறை தேடும் உள்ளம்பூதங்குடிதானே. மேவாகரக்கர் தென்னிலங்கை வேந்தன் பீய சரந்துறந்து மாவாய் விளந்து மல்லடர்த்து மருதம் சாய்த்த மாலதியிடம் காவார் செங்கின் பழம் வீழ கயல்கள் பாய குருகு எரியும் பூவார் கழனி எழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே. வெற்பால் மாறி பழுதாக்கி விரல் வாழ் அரக்கர் தலைவந்தன் வற்பார் திரள் தோளை நான்கும் துணித்த பல்பில் கிராமனிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழிலாரும் உள்ளம் பூதங்குடிதானே. மையார் தடங்கண் கருங்கூந்தல் ஆய்ச்சி மறைய வைத்த தயிர் நெய்யார் பாலோடு அமுது செய்த மேபி அங்கை மாயன்கிடம் செய்யார் ஆரல் இறை கருதி செங்கால் நாரை சென்றனையும் பொய்யார் நாவின் மறையாளர் உள்ளம் பூதங்குடிதானே. மின்னின் நன்னனுன் மருங்கொல் வேயை தடந்தோள் மெல்லியற்கா மண்ணு சினத்த மழவிடைகள் ஏழு அன்றடர்த்த மாலதியிடம் மண்ணு முதுநீர் அரவிந்த மலர் மேல் பரிவண்டு இசைவாட புன்னை பொன்னே தாது இருக்கும் உள்ளம் பூதங்குடிதானே. குடையா விலங்கல் கொண்டேந்தி மாறு பழுதா ஆனிரையாத்து சடையான் ஓடடல் வானம் தடந்தோல் துணித்த தலைவனிடம் குடியா வண்டுகள் உண்ண கோல நீளம் மட்புகுக்கம் உடையார்கழனி கில்லாரும் உள்ளம் பூதங்குடிதானே. கரையார் நெடுவேல் மரமன்னர் வீக இசையன் தேர் கடவி இறையான் கையில் நிறையாத முண்டம் நிறைத்த எந்த இடம் முறையால் முத்தி அவை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் முறையால் மிக்க அந்தணர் வாழ் உள்ளம் பூதங்குடிதானே. முன்னி மன்னும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நாள் அன்னமாகி அருமறைகள் அருளி செய்த அமலனிடம் மின்னு சோதி நவமணியும் வேயின் முத்தும் சாமரையும் பொன்னும் பொன்னி கொணர்ந்தலைக்கும் உள்ளம் பூதங்குடிதானே. கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடுங்க நடம் பயின்ற கொற்றாமறையாள் தன் கேள்வன் உள்ளம் பூதங்குடிதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் ஆறார் உயர்க்கை கலிகன்றி சொற்றான் ஈரைந்து இவை பாட சோரனில்லா துயர்தாமே. கற்றாமறித்து காளியந்தன் சென்னி நடங்க நடம் பயின்ற கொற்றாமறையான் தல்கேள்வன் உள்ளம்பூதங்குடிதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயற்கை கலிகன்றி சொற்றார் இவை பாட சோரனில்லா துயர்தாமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.